edappadipalanisamy அவர்கள் வந்து நேற்று உள்துறை அமைச்சர் amithsha வை போய் பார்த்துட்டு வந்தது தான். ஆனா தமிழ்நாடு மக்களுக்காக தான் பேச போன, இருமொழி கொள்கை தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் நிறைய விஷயங்கள் அங்க சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
edappadipalanisamy போய் சந்தித்தார் அப்படிங்கிறது ஒரு மாறுபட்ட கருத்து, அது முரண்பாடான கருத்து. அழுத்தத்தால் வர சொன்னார், அழைக்கப்பட்டார், நிர்பந்திக்கப்பட்டார், வரணும், வந்து ஆகணும் அப்படிங்க ஆர்டர், கட்டளை இடுறது.
இது உங்க வருஷனா?
என்னுடைய வெர்ஷன் இல்லை, மக்களுடைய வெர்ஷன், என்னுடைய வெர்ஷன், அப்படி வேணாலும் வச்சு. எடப்பாடி பழனிசாமியினுடைய சகலைன்னு சொல்லுவாங்க, அந்த உறவுல இருக்கிற ராமலிங்கம்னு ஒருத்தர், அவருடைய நிறுவனங்கள் வந்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு பண்ணிருக்கிறத சமீபமா கண்டுபிடிச்சாங்க. அமலாக்கத்துறையை பொறுத்தளவுக்கு முப்பது லட்சத்திற்கு மேல் இருந்தாதான் அதை அமலாக்கத்துறை விசாரிக்கணுங்கிற ஒரு நடைமுறை ஒண்ணு இருக்கு. அது அமலாக்கத்துறையினுடைய சட்டம்.
ம்.
அந்த நாற்பத்தி மூணு வழக்குல முப்பத்தி ஆறு வழக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சியில நடைபெற்ற வழக்கு, அது எஃப்ஐஆர் போடப்பட்ட வழக்கு. அதிமுகவை விழுங்குவதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி. இந்த முயற்சியிலிருந்து எடப்பாடி தப்பிக்க முடியுமா, அல்லது சி வி சண்முகம் தப்பிக்க முடியுமா, அல்லது வேலுமணி தப்பிக்க முடியுமானா முடியாது. bjp யை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே இந்த sengottaiyan ஐ வைத்து எடப்பாடிக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணி பிரஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் ரங்கராஜ் பாண்டே வந்து sengottaiyan ஐ கூப்பிட்டு நிகழ்வு நடத்துறதும் இது எல்லாம் எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள்.
பெரிய வைரலா பேசப்படுது சார்.
நீங்க சரியா வரலைன்னா sengottaiyan ஐ கொண்டு வந்துருவோம். அப்ப பாஜக என்ன நினைக்குது அப்படின்னா, தமிழகத்தில் தனித்து நின்றாலோ தனித்து அணி கட்டினாலோ ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கான மெஜாரிட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கேயோ ஒரு குதிரை மேல ஏறித்தான் தீரணும். இது bjp க்கு நல்லா தெரியும். அப்ப எந்த குதிரை சாதகமான குதிரை என்று பார்த்தால் அதிமுகங்கிற குதிரை சாதகமா இருக்கு. அப்ப அந்த குதிரை வந்து வாங்க என் மேல ஏறிக்கங்கன்னு சொல்ல மாட்டேங்குது. அப்படின்னா மூக்கணாங்கயிறு போட்டா தான் குதிரை நிற்குங்கிறதுனாலதான் அந்த ராமலிங்கம்ங்கிற அந்த வழக்கும் அமலாக்கத்துறை நடவடிக்கையிலும் வந்து அது அதிமுகவுக்கு அச்சுறுத்தல். அதே மாதிரி அதிமுகவில் இருக்கிற அத்துணை அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் மேலே வழக்குகள். ஐம்பதுல இருந்து அறுபது சீட்டு வாங்கி அதுல வெற்றி பெற்றுட்டு ஒருவேளை ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு அதிமுக மெஜாரிட்டி ஆயிடுச்சுன்னா துணை முதல்வர் உட்பட முக்கியமான அமைச்சர் லாக்காக்கள் உட்பட அத்தனையும் வாங்கிடலாம். இது முதல். இரண்டாவது, அதிமுக இருக்கிற பல முன்னணி தலைவர்களை உள்ள இழுத்துற முடியும். இழுத்துட்டா எடப்பாடி பழனிசாமியை கவுத்துட்டு நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிறது அஜெண்டா. ஒருவேளை சட்டசபையில் ஜெயலலிதாவுக்கு நடந்த கொடூரத்திற்கு திமுக தான் காரணம் அப்படின்னு அந்த கோபம் தான் இன்னும் திமுக மேல இருக்கு.
அப்படின்ற ம்.
அந்த கோபம் இன்னும் நீர்த்து போகல. அதே கோபம் ஜெயலலிதாவை கீழ்த்தரமா annamali பேசும்போது அந்த கோபம் இங்கேயும் டைவர்ட் ஆச்சு, இன்னும் இருக்கு. அதை சமாளிக்கிறதுக்கு தான் எடப்பாடி என்ன சொல்றாரு, ஒருவேளை இப்ப அந்த கூட்டணியை அறிவித்தால் இதை பிடிக்காத தலைவர்களும் இங்கிருந்து வெளியே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விசிகேவோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர் அவர்கள் கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
edappadipalanisamy அவர்கள் வந்து நேற்று உள்துறை அமைச்சர் amithsha வை போய் பார்த்துட்டு வந்தது தான். ஆனா என்ன நடந்ததையும் தாண்டி இங்க நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் அவர் என்னன்னா கூட்டணி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர போகுது, ஸோ கூட்டணிக்கு பேசுறதுக்காக தான் வந்து போயிருக்காரு.
ம்
annamalaiyai திருப்பியும் வந்து bjp நீங்க எடுத்துட்டா மட்டும்தான் நாங்க கூட்டணியில வருவோம் அப்படின்னு edappadipalanisamy அழுத்தம் கொடுக்க போற மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க பேசப்படுது. ஆனா அவர் கிளியரா ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, நான் தமிழ்நாடு மக்களுக்காக தான் பேச போனேன், இருமொழி கொள்கை தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் நிறைய விஷயங்கள் அங்க சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. பட் என்னதான் சார் அங்க விஷயம் நடந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
edappadipalanisamy போய் சந்தித்தார் அப்படிங்கிறது ஒரு மாறுபட்ட கருத்து, அது முரண்பாடான கருத்து. அழுத்தத்தால் வர சொன்னார்கள், அழைக்கப்பட்டார், நிர்பந்திக்கப்பட்டார், நிர்பந்திக்கப்பட்டார், வரணும்னு கட்டளையிடப்பட்டார்.
அழைக்கப்பட்டாருன்னு நீங்க சொல்றீங்க,
போய் சந்தித்தாருங்கிறது முரண்பாடானது. அது வரணும், வந்து ஆகணும் அப்படிங்க ஆர்டர், கட்டளையிடுறது.
இது உங்க வருஷனா?
என்னுடைய வெர்ஷன். ஏன்னா என்னுடைய வெர்ஷன் இல்லை, மக்களுடைய வெர்ஷன், என்னுடைய வெர்ஷன், அப்படி வேணாலும் வச்சுங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய ச சகலைன்னு சொல்லுவாங்க, அந்த உறவுல இருக்கிற ராமலிங்கம்னு ஒருத்தர், அவருடைய நிறுவனங்கள் வந்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கிறத சமீபமாக கண்டுபிடிச்சாங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இப்ப திமுக ஆட்சியில அமலாக்கத்துறையில மது துறையில வந்து ஒரு ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு அமலாக்கத்துறை வந்து இங்க செக் பண்ணாங்க, ஆய்வு பண்ணாங்க.
ஆமா. ம்
அந்த ஆய்வு பண்ணும்போது மொத்தம் நாற்பத்தி மூணு கேஸ் அதுல வந்து வழக்குல இருக்கு.
ம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஆயிரம் கோடி அளவுக்கு மது கொள்முதல், மது அனுப்புற அந்த லாஜிஸ்டிக்ஸ், பார் உரிமங்கள், இதுல வந்து ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் கைமாறி இருக்கிறதா அமலாக்கத்துறை குற்றம் சாட்டப்பட்டுச்சு.
ம்
அமலாக்கத்துறையை பொறுத்தளவுக்கு முப்பது லட்சத்திற்கு மேல் இருந்தாதான் அதை அமலாக்கத்துறை விசாரிக்கணுங்கிற ஒரு நடைமுறை ஒன்று இருக்கு. அது அவ அமலாக்கத்துறையினுடைய சட்டம்.
ம் சரி.
அந்த நாற்பத்தி மூணு வழக்குல முப்பத்தி ஆறு வழக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சியில நடைபெற்ற வழக்கு, அது எஃப்ஐஆர் போடப்பட்ட வழக்கு.
ம்
அது அடுத்து இருக்கிற ஒரு ஏழே ஏழு வழக்கு தான் இப்ப இருக்கிற ஆட்சி சம்பந்தப்பட்ட வழக்கு.
ம் ம்
அந்த ஏழு வழக்கையும் கூட்டி பார்த்தாலும் முப்பது லட்சத்தை தாண்டல. ஆனா நாற்பத்தி மூணுல முப்பத்தி ஆறு வழக்கு ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி எண்பது கோடி வரைக்கும் இருக்கு. இது ஒரு செக் பாயிண்ட். இது ஒண்ணு.
ம் ம்
bjp யை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே sengottaiyan ஐ வந்து sengottaiyan ஐ வைத்து எடப்பாடிக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
பிரஷர் கொடுத்துட்டே
அதனாலதான் ரங்கராஜ் பாண்டே வந்து sengottaiyan ஐ கூப்பிட்டு நிகழ்வு நடத்துறதும், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களுடைய கல்யாணத்துல எல்லாரும் போய் கலந்துகிட்டதும், amithsha அவங்க வீட்டுக்கே போனதும்,
annamali அவர்கள் கூட தானே சார் அங்க வந்தார்.
அது annamalaibjp எல்லாமே கலந்துக்கிட்டாங்க.
இத்தனைக்கும் amithsha அவர்கள் வந்து annamalaiyai வந்து ஃப்ரண்ட் சீட்ல உட்காத்தி உட்கா உட்கார வச்சு கூட்டிட்டு போனது எல்லாமே வந்து ஒரு பெரிய வைரலா பேசப்படுது சார்.
இது எல்லாம் எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள். நீங்க சரியா வரலைன்னா sengottaiyan ஐ கொண்டு வந்துருவோம், நீங்க சரியா வரலைன்னா டிடிவியை கொண்டு வந்துருவோம். இதெல்லாம் எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள். அப்ப பாஜக என்ன நினைக்குது அப்படின்னா, தமிழகத்தில் தனித்து நின்றாலோ தனித்து அணி கட்டினாலோ அல்லது தனித்து மற்ற இருக்கிற உதிரி கட்சிகள் எல்லாம் இணைத்து மூன்றாவது அணியா உருவாக்கினாலும் கூட ஆட்சி பொறுப்பில் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கான மெஜாரிட்டி வர்றதுக்கு வாய்ப்பில்லை.
அது bjpக்கு தெரியும்ன்றீங்க
எங்கேயோ ஒரு குதிரை மேல ஏறித்தான் தீரணும். இது bjpக்கு நல்லா தெரியும். அப்ப எந்த குதிரை சாதகமான குதிரை என்று பார்த்தால் அதிமுக அதிமுகங்கிற குதிரை சாதகமா இருக்கு. அப்ப அந்த குதிரை வந்து வாங்க என் மேல ஏறிக்கங்கன்னு சொல்ல மாட்டேங்குது. அப்படின்னா மூக்கணாங்கயிறு போட்டா தான் குதிரை நிற்குங்கிறதுனாலதான் அந்த ராமலிங்கம்ங்கிற அந்த வழக்கும் அமலாக்கத்துறை நடவடிக்கையிலும் வந்து அது அதிமுகவுக்கு அச்சுறுத்தல். அதே மாதிரி அதிமுகவில் இருக்கிற அத்துணை அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் மேலே வழக்குகள் இருக்கு.
சார். இப்போ முன்னாள் அமைச்சர்கள் கூட எந்த ஒரு இதுலயுமே வந்து இப்போ ஜெயக்குமார் அவர்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இல்ல edappadipalanisamy அவர்கள், அவங்க ரெண்டு பேருமே பேசுற ஒரு விஷயம் காமனா எந்த ஒரு பிரஸ் மீட்லயுமே ஆஹ் அட் எனி காஸ்ட் நாங்க bjpயோட கூட்டணியில போக மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா தானே சார் சொல்லிட்டு இருக்காங்க.
சி வி சண்முகம் தான் பேசினாரு, சி வி சண்முகம் தான் பேசினாரு. இன்னைக்கு சி வி சண்முகம் தான் amithsha பக்கத்துல நிக்கிறாரு. ஆக ஜெயக்குமார் வந்து அப்படி பேசிட்டதுனால நான் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தா நான் வெளியே போயிருவேங்கிற ஸ்டாண்டு ஜெயக்குமார் எடுப்பாரா எடுக்க மாட்டாரான்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் அவர்களுடைய அழுத்தத்துக்கு பணிந்து பயந்து தான் Delhi க்கு போனாங்கிறது ஒட்டுமொத்தமா தெரியும்.
ஓகே.
இப்போ ஏன் வந்து பாஜக வந்து அதிமுகவை பயன்படுத்தணும்? அப்ப பாஜகவினுடைய அரசியல் என்ன நோக்கம் என்னன்னா, மகாராஷ்டிரா மாடலை வந்து இங்க அவங்க கொண்டு வர்றாங்க. சிவசேனாவை கூட கூட்டணி வச்சாங்க, நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் கூட்டணி வச்சாங்க. அதற்கு பிறகு சிவசேனாவை ஷிண்டேவை வச்சு உடைச்சாங்க உடைச்சாங்க அந்த கட்சியவை காலி பண்ணாங்க, ஷிண்டேவை முதலமைச்சராக்குறாங்க.
ஆ
ஓகேங்களா? அதுக்கப்புறம் தேர்தல் வருது. இப்ப ஷிண்டேவையும் காலி பண்ணிட்டு பாஜக ஆட்சி செய்யுது. இது மகாராஷ்டிரா மாடல். அப்ப தமிழகத்துல என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சீட் வாங்கலாம், ஐம்பதுல இருந்து அறுபது சீட்டு வாங்கி அதுல வெற்றி பெற்றுட்டு ஒருவேளை ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு அதிமுக மெஜாரிட்டி ஆயிடுச்சுன்னா துணை முதல்வர் உட்பட முக்கியமான அமைச்சர் லாக்காக்கள் உட்பட அத்தனையும் வாங்கிடலாம். இது முதல். இரண்டாவது, அப்படி வாங்கிட்டதுக்கு பின்னாடி அதிமுக இருக்கிற பல முன்னணி தலைவர்களை உள்ள இழுத்துற முடியும். இழுத்துட்டா எடப்பாடி பழனிசாமியை கவுத்துட்டு நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிறது அஜெண்டா. ஒருவேளை ஆட்சி பொறுப்பை ஏற்கிற அளவுக்கு மெஜாரிட்டி வரவில்லை என்றால் அதிமுகவை தன்வசப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிற ஒரு அஜெண்டா.
ம்.
அப்ப அதிமுகவோடு சேருவது, சேர்த்து கொள்வது, இணைப்பது எல்லாமே பாஜகவுக்கான சாதகம் தான். அது வெற்றி பெற்றாலும் பெறவில்லை என்றாலும் அதிமுகங்கிற அந்த கட்சியை ஒண்ணுமில்லாம பண்ணிடணும், அதை கபலீகரம் பண்ணுங்கிற அந்த மலைப்பாம்பு போல அதிமுக அதிமுகவை விழுங்குவதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி.
ம்.
இந்த முயற்சியிலிருந்து எடப்பாடி தப்பிக்க முடியுமா, அல்லது சி வி சண்முகம் தப்பிக்க முடியுமா, அல்லது வேலுமணி தப்பிக்க முடியுமானா முடியாது.
சார், இப்போ நீங்க இந்த வேலுமணி, வீரமணி இந்த இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல சார், இவங்க ஒரு ஆறு பேரு சேர்ந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து இங்க கூட்டணியில சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்களுக்கு தொடர்ந்து ப்ரெஷர் கொடுத்த மாதிரி நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அது பார்த்தோம். அது எந்த அளவுக்கு சார் இருக்கு?
இல்ல, இப்ப என்னன்னா, இப்ப பரஸ்பர ஒற்றுமை அப்படின்னு வரும்போது அவரவர்கள் சில வந்து கோரிக்கை வைப்பாங்க, எங்களுக்கு இந்த கோரிக்கை இருக்கு. ஒருவேளை edappadipalanisamy Annamalai வந்து ஜெயலலிதாவை வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசிட்டாரு, அதனால அண்ணாமலை தலைவராக இருந்தால் எங்க தொண்டர்களுடைய மைண்ட் செட்டு, ஏன்னா அம்மாவையே குறைய பேசிட்டாரு, அம்மாவை தரக்குறைவா பேசிட்டாருன்னு வாக்குகள் வந்து மைக்ரேட் ஆகாது, வராது.
தப்பா பேசுன மாதிரி இருந்த. ம்.
அதனால நீங்க அண்ணாமலை தலைவர் விட்டு வேற யாரு வேணாலும் தலைவரா வைங்கன்னு சொன்னா அகில இந்திய பாரதிய ஜனதா வந்து அதை வந்து அண்ணாமலை தான் தலைவரா இருக்கணும்னு அது விரும்பாது. அப்படி எல்லாம் கிடையாது.
அவங்களுக்கு சீட்டு வேணுன்றதுக்காக அவங்க மாத்திக்கிறது.
அவங்க தமிழகத்தில் கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை இல்லை, வானதி இல்லை, யாரை வேணாலும் தூக்கி போடுறதுக்கு தான் பாஜக விரும்பும்.
ம்.
அதனால அது நிரந்தரம் அல்ல. அப்படி ஒரு கோரிக்கை அதிமுகவில் இருந்து வைக்கப்பட்டால் பாரதிய ஜனதா அது ஏற்றும்.
இது வைக்க வச்சாங்களே சார். சார் வச்சாங்களே,
வைக்க இனிமேலும் வைக்கலாம், இனிமேலும் வைக்கலாம்.
வச்சாங்கல்ல சார். சார் அப்
ஆனால் இப்பத்திக்கு முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க.
சார் இன்னொரு விஷயம் சார், இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆஹ் இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகன்னு ஒரு பக்கம் இருக்கும்போது இது ஈக்குவலா வந்து திமுக அவங்களுக்கும் வந்து ஒரு பயம் கிரியேட் பண்ணுமே சார்.
நிச்சயமா எந்த அதாவது அது வந்து என்னை பொறுத்தவரை எப்படின்னா, யாருக்குமே வந்து ஒரு மோனோபொல்லிங்கிற எண்ணம் வரக்கூடாது. அது திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும்.
இப்ப திமுக அது இருக்கா சார்?
அப்பதான் நேற்று அவங்க அவர்கள் சந்தித்த அந்த சந்திப்பு ஒருவேளை அந்த மோனோபொலி சிந்தனையை அவங்களுக்கு மாற்றி இருக்கலாம்.
ஏன்னா
என்ன இப்போ பலமான எதிர்க்கட்சி அப்படின்னு சொல்றதுக்கு அதிமுக வந்து உடைஞ்சு போயிருக்குன்னு தானே சார் பாக்குற மாதிரி இருக்கு.
இல்ல, இன்னைக்கு பாரதிய ஜனதா பாரதிய பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு சேருவதும், அதிமுகவில் சிதறி கிடக்கிற தலைவர்கள் பன்னீர்செல்வம், டிடிவி, சசிகலா இவங்களெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு பலமான கட்சியா உருவாக்கி அவர்களோடு பாரதிய ஜனதாவை கூட்டணி ஏற்படுத்தி தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் இணைத்தால் நிச்சயமா அது ஒரு பலமான கூட்டணி தான், யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை.
சசிகலா கொண்டு வர்றதுக்கு ம் ம்
அப்போ ஒரு பலமான கூட்டணி இந்த பக்கமும், இந்த பக்கம் திமுக ஆல்ரெடி இருக்கிற இந்த கட்சிகளை காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு கட்சிகள் எல்லாம் சேர்த்து இது ஒரு கூட்டணி, இது ஒரு பலமான கூட்டணி, இதுவும் ஒரு பலமான கூட்டணி.
ம் ம்
அப்பதான் மக்களுடைய வாக்குகள் வந்து எவ்வளவு அர்த்தமுள்ளதாக இருக்கும்.
ம்
அப்ப திமுக என்ன செய்யும்? தங்களுடைய திட்டங்களை எல்லாம் சொல்லி வாக்கு கேட்பாங்க.
ம்
அவங்க என்ன பண்ணுவாங்க? நாங்க இதையெல்லாம் செய்ய போறோம்னு சொல்லுவாங்க. அப்ப நம்பகத்தன்மை எங்க அதிகமாகுதோ அங்க வாக்களிக்க போறாங்க மக்கள்.
Fine sir. So இப்போ edappadipalanisamy அவர் போயிட்டு வந்தது, amithsha வை மீட் பண்ணதுன்றது நிறைய விஷயங்கள் இங்க வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஏப்ரல் ஆறாம் தேதி மோடி அவர்கள் இங்க ராமேஸ்வரம் வராரு பாம்பன் பாலத்தை ஓபன் பண்றதுக்கு. ஸோ அப்ப இன்னுமே வந்து இன்னும் அரசியல் நிகழ்வுகள், அரசியல் மாற்றங்கள் ஆஹ் எப்படி இருக்கும்?
சூடு பிடிக்கும்,
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பல எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் களத்துல இருக்காரு, annamali அவர்கள் இருக்காரு களத்துல, bjp யா அதிமுக வந்து யாரோட கூட்டணி போக போகுது, திமுக என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போறாங்க, ஏன்னா அவங்க திருப்பியும் வந்து பதவியை தக்க வச்சுக்கணும்ன்றது நிறைய விஷயங்கள் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி பிளானிங்லாம் பண்ணியிருப்பாங்க. பிரசாந்த் கிஷோர் வேற இப்போ விஜய்க்கு வந்து இவ்வளவு விஷயங்கள் சொல்ல அந்த ஸ்ட்ராட்டஜி பிளானிங், ஆதவ் அர்ஜுனா இருக்காங்க. சோ இந்த அரசியல் களம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது மக்கள் கிட்ட நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
சூடு பிடிக்கும். இன்னொன்று, நம்ம ரொம்ப மக்கள் வந்து இப்போ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுல திராவிடம்ங்கிற ஒரு அவங்க பின்பற்றாங்களோ இல்லையோ, கட்சியினுடைய அஜெண்டால திராவிடம் இருக்கு. பாரதிய ஜனதாவுடைய அந்த திராவிடம்ங்கிற சொல்லாடலையே அழி தொழிப்பதுதான் அவங்களுடைய கொள்கையா எடுத்துக்கிறாங்க. அப்ப பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கொள்கை அளவில் ஒத்து போகுமானா இல்லை, ஒத்து போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் கண்டிப்பா
ஒருவேளை அப்படி கூட்டணி ஏற்பட்டால் அதிமுக தொண்டர்கள் அதை முற்றும் முழுதாக ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னா அதுவும் சந்தேகம்தான். ஏன்னா அதிமுகவை பொறுத்தவரை அவர்களுக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்க ரெண்டு பேர் தான் ஐகான்ஸ்.
அவங்க ரெண்டு பேரும் தான் சார். ஆமா,
அப்ப ஜெயலலிதாவை கொச்சைப்படுத்திய ஏன் வந்து திமுக மேல அதிமுகவுக்கு இவ்வளவு கோபம் இருக்கு?
ஏன்னா தலைவர்களை பத்தி பேசும்போது
இல்ல, சட்டசபையில் ஜெயலலிதாவுக்கு நடந்த கொடூரத்திற்கு திமுக தான் காரணம் அப்படின்னு அந்த கோபம் தான் இன்னும் திமுக மேல இருக்கு.
அப்படின்ற ம் கண்டிப்பா சார்.
அந்த கோபம் இருக்குல்ல. அதே மாதிரி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச போது திமுக வந்து நிர்பந்தங்கள் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்குல்ல, அந்த கோபம் இன்னும் நிறுத்து போகல. அதே கோபம் ஜெயலலிதாவை கீழ்த்தரமா annamali பேசும்போது அந்த கோபம் இங்கேயும் டைவர்ட் ஆச்சு, இன்னும் இருக்கு.
அப்ப இந்த மனவேற்றுமைகளை அதிமுக களைவதற்கான என்ன முயற்சிகளை எடுக்க போறாங்க? அல்லது தொண்டர்கள் அதை ஒத்துக்கொள்ள போறாங்களா? அல்லது பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி ஏற்பட்டால், அல்லது அதை சமாளிக்கிறதுக்கு தான் எடப்பாடி என்ன சொல்றாரு, இது நான் வந்து தமிழக நலன் பத்தி தான் பேச போனேனே ஒழிய கூட்டணி பத்தி பேசல அப்படிங்கிறாரு.
ம் ம் பாத்துக்கலாம்.
அது தேர்தல் வரும்போது பாத்துக்கலாங்கிறாரு. ஒருவேளை இப்ப அந்த கூட்டணியை அறிவித்தால் இதை பிடிக்காத தலைவர்களும் இங்கிருந்து வெளியே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
சோ இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் அவர் எடுக்க மாட்டாரு இந்த காலகட்டத்துல. மேபி நவம்பர் டிசம்பர்ல வேணா இன்னும், ஏன்னா கூட்டணி அப்பதானே சார் பலப்படும்,
எடுக்க மாட்டாரு, எடுக்கலாம். அப்ப பிடிக்காத தலைவர்களும் பிடிக்காத தொண்டர்களும் ஜெயலலிதாவை தரக்குறைவாக பேசிய அண்ணாமலையை கண்டித்தாவது கூட நீங்க சேர்ந்தது தப்புன்னு வெளியே போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
வாய்ப்புகளும் நிறைய இருக்கு.
அதே மாதிரி அதிமுகவுக்கு இருக்கிற இப்ப மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் எவ்வளவோ முரண்பாடுகளை கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் ஒன்றாவார்களா?
ம் ம்
எடப்பாடியும் சசிகலாவுக்கும் இருக்கிற முரண்பாடுகள் களையப்படுமா? எடப்பாடிக்கும் டிடிவிக்கு இருக்கிற முரண்பாடுகள் களையப்படுமா? அப்படி களையப்பட்டால் அது ஆத்மார்த்தமாக களையப்படுமா? என்னைக்கு வேணாலும் உடையும் அப்படிங்கிற இல்லையே.
அரசியல்ல நம்ம அதை எதிர்பார்க்க முடியாதுல்ல சார்.
தொண்டர்கள் அப்படித்தான் எதிர்பார்ப்பான், தொண்டர்கள் அப்படித்தான் எதிர்பார்ப்பான்.
ம்
இப்போ அதிமுக ரெண்டா பிரிஞ்சது எம்ஜிஆர் உடைய மரணத்திற்கு பிறகு, இரட்டை சேவல்னு பிரிஞ்சது, ஆஹ் இந்த பக்கம் இரட்டை புறான்னு பிரிஞ்சது, சேவல்னு பிரிஞ்சது, புறான்னு பிரிஞ்சது. அதற்கு பிறகு அந்த இரட்டை புறாவில் இருந்த அமைச்சர்கள் எல்லாம், ஏன்னா அன்னைக்கு இரண்டு கட்சிகளும் ரெண்டா நினைச்சு மிகப்பெரிய தோல்வியை தழுவிச்சு. ஜெயலலிதாவும் தோல்வியை தழுவினாங்க, அன்னை ஜானகியும் தோல்வியை தழுவினாங்க.
ம்
ஆனால் ஜெயலலிதா வந்து ஒரு கணிசமான ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை அவங்களால ஜெயிக்க முடிஞ்சதுன்னு இரட்டை புறாவில் ஜானகிக்கு கீழ் இருந்த அத்துணை பேரும் இனி நமக்கு ஜெயலலிதா தான் தலைவர் மைக்ரேட் ஆனாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆயிட்டாங்க. ஆமா சார்.
மைக்ரேட் ஆனாலும் கூட நல்லா கவனிங்க, ரெண்டு கட்சியும் இணைக்கப்பட்டாலும் கூட என்னைக்கு இருந்தாலும் நீங்க பிரிஞ்சு போனவங்க தானே அப்படின்னு ஆர் எம் வீரப்பன் போன்றவர்கள் எல்லாம் வெளியே வந்தாங்களா இல்லையா?
ம் ஆமா சார். பட் ஆனா சார், ஆர் எம் வீரப்பன் அவர்கள் எம்ஜிஆர் இருந்த காலத்திலேயே வந்து அவர் வெளில போன மாதிரி தானே சார் பேசப்பட்டது.
எத்தனையோ பேர் வெளியே போனாங்களா இல்லையா? இல்ல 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 இரட்டை புறா காலத்திலேயே அவர் வந்து ஜெய்
ஏன்னா அவர் வந்து தனக்கான வந்து ஒரு பதவி கொடுப்பாருன்னு அவர் எதிர்பார்த்தது
எதிர்பார்த்தது ஜெயலலிதாவுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள ஒரு பிணக்குகளா வந்தது.
ஒரு முறை இருந்தது. ம்
அதற்கு பிறகு ஜெயலலிதாவுடையும் அவர் பயணப்பட்டார். ஆனால் இரட்டை புறாவை தலைமை தாங்கி நடத்திய அத்தனை தலைமைகளையும் ஜெயலலிதா புறக்கணித்தார்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஊர் பழமொழி தான், கண்ணாடி பாத்திரம் உடஞ்சதுன்னா உடஞ்சதுதான், அதை ஒட்ட வைக்க முடியாதும்பாங்க. இந்த பிரிவு இருக்கு இல்லையா, தலைவர்கள் வந்து ஈஸியா கடந்து போயிடுவாங்கம்மா. நேத்து பேசினதை இன்னைக்கு மறந்து கை குலுக்கிடுவாங்க. ஆனா அடிப்படையில் இருக்கிற தொண்டன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் அப்படி ஈஸியா எளிதில் அவன் உணர்ச்சிகரமானவன்.
யோசிக்க மாட்டாங்கல்ல சார், எடுத்துக்கவும் மாட்டாங்க. Fine sir.
தலைவர்கள் வந்து தன்னுடைய அமைப்புக்காக அல்லது தனக்காக இமேஜுகள் எல்லாம் கடந்தும் கூட நேற்று ஒருவரை திட்டிருப்பாங்க, இன்னைக்கு ஒரு நிகழ்வை பார்க்கும்போது கை கொடுத்துருவாங்க. கீழ்மட்டத்தில் அப்படி நடந்துருமா? அவன் கல்யாண பத்திரிகை கொடுத்த வந்தா கூட கதவை சாத்திக்கிற இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆக தலைவர்கள் கைகோர்த்தவுடன் அப்படியே தொண்டர்களும் கைகோர்த்துருவாங்க அப்படின்னு அரசியல் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதற்கு பல பாடங்கள் இங்கே இருக்கு.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு எல்லா விஷயமும் ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.